Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட, நம்ம பயில்வான் ரங்கநாதன் இருக்காரு பாருங்க. இவர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வலைத்தளங்களில் வந்து நிறைய தன்னோட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் அவரோட வீடியோக்களில் என்ன கருத்து சொல்ல போறாரு, அது எப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து பத்திக்கிட போகுது, என்ன வினை நடக்கும், எதிர்வினை நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏராளமான ரசிகர்கள் காத்துக்கு இருக்கிற அளவுக்கு அவர் தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சி வச்சிருக்கிறாருங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம மனுஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பூ அப்படின்னு ஒரு படம் நம்ம வினித்து கவுண்டமணி இவங்கெல்லாம் நடித்து வந்திருந்த படத்தில் ஒரு நகைச்சுவை காட்சியில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்கிடுவான், எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார். அப்போ நம்ம கவுண்டமணி இருக்கிறார் பாருங்க, அவரு அப்போ கட்டிலுக்கு கீழே இருக்கிறவனை யாரா பாப்பா அப்படின்னு வேற கேட்டிருப்பாரு. இப்படி எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி பழியை போட்டுட்டு வந்துக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டு இருந்த நம்ம பயில்வான் ரங்கநாதன் இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே ஃபார்முலா தாங்க இப்பவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விமர்சனங்களை வந்து எக்கச்சக்கமாக போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிக்கிட்டு இருக்கிறாரு அந்த மனுஷன். இப்படி இருக்கிற அந்த மனுஷன் சமீபத்தில் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்களா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்சிட்டியா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மனுஷன் அவங்கள இவங்களன்னு பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ சீனியர் நடிகரான விஜயகுமார் மேல கையை வச்சிருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விஜயகுமாருக்கு வந்து இரண்டு மனைவிகள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க மூத்தவங்களுக்கு ரெண்டு மூணு குழந்தைங்க, இவருக்கு மஞ்சுளா விஜயகுமாருக்கு வந்து மூணு குழந்தைங்க அப்படின்னு சொல்லி இருந்த நேரத்தில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூத்த மனைவியினுடைய வாரிசுகளுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து விட்டார் விஜயகுமார். அவர்களை எல்லாம் இன்ஜினியராக டாக்டராக மாற்றி வைத்து விட்டார். ஆனால் மஞ்சுளாவிற்கு பிறந்த வாரிசுகளுக்கு வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல இடத்தில் அவர்களை வைக்கவில்லை, அவர்களை சரியான முறையிலே வந்து நடத்தவில்லை, கவனிக்கவில்லைன்னு சொல்லி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணி விட்டுருக்கிறாரு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடடே அருண் விஜய் வந்து விஜயகுமாருடைய மூத்த மனைவியின் மகனா அப்படிங்கிற தகவலே அவரு வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குது. இப்படி சில உண்மையான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நம்ம பயில்வான் ரங்கநாதன் வந்து இப்படி பாரபட்சம் காட்டிட்டாரே நம்ம விஜயகுமார் அப்படின்னு சொன்னதுக்கு ஏராளமான எதிர்மறை கருத்துக்கள் வந்து இப்போ வலைத்தளங்கள்ல வந்து நெட்டிசன்கள் போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் சொல்லுறதுல உண்மையிலே ஏதாவது விஷயம் இருந்து அப்படின்னா நாம எல்லாம் எப்படி சிந்திப்போம், இருந்தாலும் நம்ம விஜயகுமார் இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு தான் அவங்க நம்ம யோசிக்கிற அளவுல தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நீதிடா நேர்மடா நியாயண்டா அப்படின்னு சொல்லி சினிமாவில் பேசின விஜயகுமார் ஒருவேளை நம்ம பயில்வான் சொன்ன மாதிரி விஷயம் இருந்ததுன்னா நீதி தவறிட்டாரோ, நேர்மை தவறிட்டாரோ, நியாயம் தவறிட்டாரோ அப்படின்னு நம்ம சிந்திக்கிற மாதிரி இருக்குதுல்ல நம்ம பயில்வான் ரங்கநாதன் கொடுத்த ஒரு சின்ன பதிவு.